கொண்டாடணும். ஏன் கொண்டாடணும்னா, மகளிர் வந்து நிறைய திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் செய்கிறாங்க, சாதனைகளை புரிகிறாங்க நிறையா. அதனால் கண்டிப்பாக அந்த பெண்களை ஊக்குவிக்கும்படியாக கண்டிப்பாக நம்ம பெண்கள் தினத்தை அவங்க என்கரேஜ் பண்ணுறதுக்காக நம்ம கொண்டாடணும்.
ஆஹ் இப்ப ஈக்குவாலிட்டி இருக்குங்களா பெண்களுக்கு? ஆண்களுக்கு ஈக்குவலா ஈக்குவாலிட்டி இருக்கா? சம சம உரிமை இருக்கா?
இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குது. எல்லா தொழிலுமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. வீடுகள்லையும் இருக்குது, பள்ளிகள்லையும் இருக்குது, கல்லூரிகள்லையும் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குங்க. ஹெட் ஆஃப் the institution எல்லாமே பெண்கள் இருக்கிறாங்க.
சரி, பாதுகாப்பு இப்ப இந்த ஜெனரேஷன்ல பெண்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கு?
இப்போ பெண்களுடைய பாதுகாப்புன்னு சொல்லும்போது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெண்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக தான் இருக்காங்க. இன்னும் அவங்க நிறைய கராத்தே அந்த மாதிரியெல்லாம் கற்றுக்குனாங்கன்னா கற்றுக்குனாங்கனாக்கா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
உங்களுக்கு ரோல் மாடல் யார் உமன்ஸ்ல? எந்த பெண்மணி உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்?
எங்களுக்கு Mother Teresa
எதனால அவங்க இன்ஸ்பிரேஷன்?
சேவை செய்ததுனால, வெளிநாட்டிலேருந்து வந்து அவங்க மக்களுக்காக சேவை செய்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழுநோயாளிகள், இறந்து போனவர்கள், அவங்களுக்கு யாருமே கண்டுக்கு கண்டுக்க மாட்டாங்க யாருமே. அந்த மாதிரி சாலை ஓரங்களில் இருக்கிறவங்க எல்லாரையும் அவங்க கண்டுபிடிச்சி எல்லாவற்றையுமே செய்தாங்க. அதனால் அவங்க தான் எனக்கு ரோல் மாடல்.
உங்களுக்கு டாட்டர் இருக்காங்களா மேம்?
இருக்காங்க.
பெண். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் பிறந்தா ஃபீல் பண்ணுவாங்க, பொண்ணு பிறந்துச்சுன்னு. உங்களுக்கு பொண்ணு பிறக்கும் போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பெண் தான் பிறக்கணும் அப்படின்னு நான் நாங்கள் ரெண்டு பேரும் நினச்சோம் முதல்ல. அதனால் அதே மாதிரி பெண் பிறந்திருக்குது. இப்போ அவங்களும் தொழில்துறையில் நல்ல வேலை செய்கிறாங்க.
ஆஹ் இப்போ உமன்ஸ் டே அன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் பொதுவா என்ன சொல்ல வரீங்க?
எல்லா பெண்களும் எல்லா துறையிலுமே நல்ல தைரியமாக அவங்களால் முடிந்த அளவுக்கு நன்மை செய்யணும், சாதனையாளர்களாக வரணும் அப்படின்னு தான் என்னுடைய வேண்டுகோள். தைரியமாக இருங்க, பி கரேஜியஸ்.